அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். மார்கழி மாதம் சுக்லபட்சத்தில் வர்ற ஏகாதசி மகிமையை விளக்கச் சொல்லி கிருஷ்ணரை வேண்டுகிறார் யுதிஷ்டர். அந்த ஆர்வமே பாவங்களை போக்கி மோட்சம் தர வல்லதுங்கிறாரு கிருஷ்ணர். இந்த புனித நாளில் தூபம், நெய் தீபம், நறுமண மலர்கள், துளசி இதை வச்சு தாமோதரரை வணங்கணும். இந்த மகத்துவத்தை கேட்குறவங்க வீட்டில் இறந்து போன மூதாதையர்கள் இருந்தாலும், அவங்க நரகத்தில் இருந்தாலும் அவங்க மீண்டும் ஸ்வர்க்கம் செல்வாங்க. இந்த நாளுக்கு இன்னொரு சிறப்பு ஒன்று உண்டு. குருட்சேத்திரத்தில் கிருஷ்ணரால் அர்ஜுனருக்கு கீதை சொல்லப்பட்ட நாளும் இதுதான். கீதை ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சம்பக நகரம் அப்படின்னு சொல்லி ஒரு அழகிய நகரம். இங்கே வைகானசா அப்படின்னு சொல்லி ஒரு மன்னர், பக்தி நிறைந்த மன்னர் ஆண்டு வர்றாங்க. இறந்து போன அவங்களோட தந்தை நரகத்தில் மிகுந்த வேதனை அனுபவிக்கிற மாதிரி அவங்களுக்கு கனவு வருது. துக்கத்தால் ரொம்ப மனசு வாடி தன்னோட ஆலோசகர்களான அந்தணர்கள்ட்ட கூறி தன் தந்தைக்கு நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்க என்ன செய்ய அப்படின்னு கேட்குறாங்க. மலை மேலே அமையப்பட்ட ஆசிரமத்தில் இருக்கிற முக்காலமாக உணரக்கூடிய பர்வத முனி உங்கள் துயரத்தை தீர்க்க வல்லவர், அதனால மன்னா நீங்கள் அங்கே போய் அவரை பாருங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க வேண்டுகோளுக்கு ஏற்ப இவரும் மன்னரும் அந்த முனிவரை தரிசிக்க போகிறாரு. முனிவர் கேட்குறாங்க, உன் நாடும் மக்களும் நலமா அப்படின்னு கேட்குறாங்க. அனைவரும் நலம் சுவாமி, ஆனால் சமீப காலமாக என்ன ஒரு கவலை வாட்டுது, அதுலேருந்து விடைபெறதான் அந்தணர்கள் எல்லாம் உங்கள்கிட்ட வர அனுப்பி வச்சாங்க அப்படின்னு மன்னர் கூறுறாரு. கண்களை மூடி மன்னனோட முக்காலம் பற்றி தியானம் புரிஞ்ச முனிவர் அவர்கிட்ட சொல்கிறாரு, உன்னோட தந்தை காம இச்சையினால தான் இவ்வளவு சித்திரவதையை அனுபவிக்கிறாங்க, அதனால தான் அவர் நரகத்திற்கு கீழ் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால ரொம்ப மன வேதனை அடைஞ்ச மன்னர், முனிவர்களில் சிறந்தவர், இந்த நரகத்திலேருந்து விடுவித்து அவருக்கு மோட்சம் அடைகிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மார்கழி மாதம் சுக்லபட்சத்தில் வர்ற மோட்சத ஏகாதேசி அன்னைக்கு முழு விரதம் மேற்கொண்டு அந்த பலனை உன் தந்தைக்கு வழங்கினேன்னா அந்த நரக வேதனையிலேருந்து விடுபட்டு மேலோகம் சென்று மோட்சம் பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு முனிவர் சொல்கிறாங்க. இதை கேட்டு மன்னர் தன் நகருக்கு வந்ததும் மோட்சத ஏகாதேசி விரதத்தை கரெக்டாக அந்த ஒழுங்கான முறையில் விரதம் மேற்கொண்டு கடைபிடிக்கிறாங்க. தன்னோட மனைவி குழந்தைகளையும் விரதம் இருக்க செய்கிறாங்க. அந்த முழு பலனையும் தன் தந்தைக்கு அளிக்கிறாங்க. இதனால் தேவ தூதர்கள் அவங்கள போற்றி அவரோட தந்தையை கீழோகத்திலிருந்து மேலோகத்திற்கு உரிய மரியாதையோடு அழைத்து செல்றாங்க. அங்கே அவர் விஷ்ணு ஸ்மரணம் செஞ்சு மோட்சம் பெறும் பாக்கியத்தை பெறுறாங்க.
இந்நாளில் விரதம் மேற்கொண்டவங்க எல்லாம் மோட்சம் அடைகிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும், உறுதி. பாவமற்ற தூய நாள் இந்த மோட்சத ஏகாதசி. அளவுக்கு அதிகமான பலன்கள் நிறைந்த சிந்தாமணி கல் போன்றது இந்த மோட்சத ஏகாதசி விரதம். பாவம் அற்றவர்கள் இவ்விரதம் மேற்கொண்டா மறுபிறப்பு அப்படிங்கிறதே இல்லாமல் மோட்சம் அடைவாங்க அப்படின்னு யுதிஷ்டர்கிட்ட விளக்கமாக சொல்கிறாரு. இது பிரம்மாண்ட புராணத்தில் விரிவாக மோட்சத ஏகாதசி விரதத்தை பற்றி கூறப்பட்டுள்ளது தான் இப்போ பார்த்தோம். துக்கம், கோபம், பேராசை, அறியாமை இதிலிருந்து மேல் எழுவதற்கு கீதையோட அறிவு நம்மை தூண்டுகிறது. உண்மை, கருணை, அன்பு, நற்செயல் இதையெல்லாம் தங்கள் வாழ்வில் தழுவியவர்கள் மோட்சத்தை அடைய முடியும். நன்றி.